Tube Tamil வணக்கம். பாலஸ்தீனர்களினுடைய 2 ஸ்டேட் தீர்வை திட்டமிட்டு அளிப்பதற்கான முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கின்றது என்றும் இதன் மீது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் மௌனமாகவே போகின்ற போக்கில் விட்டுவிட்டு இருக்கின்றது என்பதும், இந்த குடியேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளை இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. நேற்றும் உணவுப் பொருட்களுக்காக வரிசையில் நின்ற மக்களின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 4 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் அப்பாவி மக்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வை வழங்க வேண்டும் என்பது ஐரோப்பா மத்திய கிழக்கு நாடுகளினுடைய இறுதி உறுதியான விருப்பமாகும். ஆனால் இதை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளாமல் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக வந்த தீர்மானத்தை தடுப்பதற்காக அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பாவித்தது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது நடக்கும் நிலையில் பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை பகுதியில் 22 புதிய குடியேற்ற திட்டங்களை அமைப்பதற்கு இஸ்ரேல் அனுமதி வழங்கி இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் 128 அத்துமீறிய குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இப்பொழுது அது 178 உயர்வு கண்டிருக்கின்ற நிலையில் மேலும் 22 அறிவித்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக 200 எட்டி தொடுவது அவர்களுடைய இலக்காக இருக்கின்றது. பாலஸ்தீன அரசு ஒன்று உருவாவதை தடுப்பதற்காக இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருவதாக தெரிவிக்கின்றார். இதேவேளை நிதியமைச்சர் பெசலால் ஸ்மோட்ரிச் கூறுகின்ற பொழுது, இவரும் அத்துமீறிய குடியேறிகள் பிரதேசத்தில் இருந்து வந்து நிதியமைச்சராக பதவி உயர்வு பெற்றவர். இந்த குடியேற்றங்களை மேலும் உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கையும் அவர்களுக்கான நிதி உதவியையும் இவர் செய்கின்றார். இப்போது இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலில் வீடுகளினுடைய விலை விண்ணை தொட்டு உயர்வடைந்து நிற்கின்றது. இந்த நிலையில் அத்துமீறிய குடியேற்றங்களை பாலஸ்தீன நிலங்களில் அமைக்கின்ற பொழுது இஸ்ரேலிய அரசினுடைய பணமும் வீடமைப்பதற்கான வசதிகளும் கிடைக்கின்ற காரணத்தினால் பல வீடற்றவர்கள் இப்பிரதேசங்களில் குடியேறி சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள் என்பது இந்த ஆக்கிரமிப்பினுடைய நோக்கமாக இருக்கின்றது. நேற்று காசாவிற்குள் நுழைந்து வீடுகளை கட்டி வாழ்வதற்கு 600 இருந்து 700 பேர் வரை தயாராக அங்கிருக்கும் காட்டு பகுதியில் வந்து கூடாரம் அடித்திருப்பதாக செய்தி வெளியாகியது தெரிந்தது. ஆக்கிரமிப்பாளர்கள் மேற்கு கரை பகுதியில் 5 லட்சம் பேர் இருக்கின்றார்கள். இவ்வாறான வேலையை இஸ்ரேல் தொடர்ந்து செல்லுமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பாரம்பரிய உறவு ரீதியாக எழுதப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தத்தை கிழித்து வீசி உறவை அறுக்க வேண்டிய நிலையே இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவிக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் உறவை வைத்திருந்தாலும் உறவை அறுத்தாலும் இஸ்ரேலினுடைய பாதை அப்படியே தான் செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்காவினுடைய அனுமதி பெற்ற GHF என்கின்ற ஸ்தாபனம் பாலஸ்தீனம் காசா பகுதியில் இப்பொழுது உணவுப் பொருட்களை வழங்கி வருகின்றது. இவர்களுடைய இடத்திலும் நடத்தப்பட்ட தாக்குதலில் நேற்று 6 பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் அப்பாவிகள் என்று அந்த அமெரிக்க நிறுவனம் தெரிவிக்கின்றது. இந்த நிறுவனம் பல தடவைகள் பூட்டப்பட்டு தொடர்ந்து இடைவிட்டு இடைவிட்டு உதவிகளை வழங்கினாலும் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் சத்தவடி வைத்தோம் என்று மட்டும் கூறியிருக்கின்றது. ஆனால் சத்தவடி ஆகாயத்தை நோக்கி சுட்ட பொழுது அது 6 பேரை கொன்று தள்ளி இருக்கின்றது என்பது உலகத்தில் எங்குமில்லாத வேடிக்கையான ஒரு சத்தவடியாக இருக்கின்றது. இதேவேளை GHF பணியாளர்களில் 2 பேரை அந்த நிறுவனம் பணியிலிருந்து நீக்கியிருக்கின்றது. ஏன் நீக்கியது என்பதற்கான விளக்கம் போதிய தெளிவுடையதாக இல்லை. கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் திகதி பூமியானது இயல்பிற்கு மாறாக சுமார் 9 தினங்கள் உதறல் எடுத்தது போல நடுங்கிக் கொண்டிருந்தது. இது குறித்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு இன்று வெளியாகி இருக்கின்றது. கிரீன்லாந்தில் நடைபெற்ற பனிக்கட்டி உடைந்து விழுந்தது பூமியினுடைய நிலை தடுமாற்றத்திற்கும் ஒரு படகில் அளவுக்கு அதிகமாக ஒரு பக்கமாக பாரத்தை ஏற்படுத்தினால் ஏற்படுகின்ற உதறல் சரிவு போன்ற ஒரு சரிவாக இருந்தது. 25 மில்லியன் கனமீட்டர் அளவிலான பனிப்பாளங்கள் உடைந்து விழுந்த காரணத்தினால் நீரானது கடலில் இருந்து 200 மீட்டர் உயரத்திற்கு மேலே கிளம்பி 30 மீட்டர் உயரத்திற்கு அலைகளை கிளப்பி சுனாமி வெள்ளம் போல கிரீன்லாந்தில் இருக்கின்ற ஆற்று பகுதியில் வெள்ளம் பீறிட்டு வந்ததாகவும் இதனால் உலகத்தின் 90% சமுத்திர பகுதி பாதிப்படைந்ததாகவும் இந்த பாதிப்பு பூமியினுடைய சுழற்சியில் சரிவையும் ஒருவிதமான உதறல் நிலையையும் ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே பனிக்கட்டி உருகுதல் என்பது பூமியினுடைய சுற்றுகை சுழற்சியில் பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். இதற்கிடையில் ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் நடத்திய தாக்குதலில் சற்று முன்னர் மாஸ்கோ விமான நிலையம் பூட்டப்பட்டிருக்கின்றது. 9 ஆளில்லா விமானங்கள் தாக்குதலுக்கு வந்ததாகவும் இவை அனைத்தும் சுடப்பட்டதாகவும் ரஷ்யா கூறுகின்றது. இதுபோல ரஷ்யாவினுடைய டுல்லா பகுதியில் இரசாயன தொழிற்சாலை ஒன்றின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தி இருப்பதாகவும் சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் ரஷ்யா கூறுகின்றது. கொலம்பியா நாட்டினுடைய கடும்போக்கு வலதுசாரி போக்குடைய அரசியல்வாதி செனட்டர் மிகுவல் உரீப் மீது துப்பாக்கி பிரயோகம், 2 குண்டுகள் தலையில் பாய்ந்திருக்கின்றன, காலில் ஒன்று, உயிராபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்த ஆண்டு கொலம்பியாவில் நடைபெற இருக்கின்ற தேர்தலில் இவர் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கின்ற நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றிருக்கின்றது. கொலம்பியா நாட்டில் இருக்கின்ற பொகோட்டா நகரத்தினுடைய தென் பகுதியில் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 39 வயதுடைய மிகுவல் உரீப் முன்னைய கொலம்பியா நாட்டினுடைய அதிபரனுடைய பேரனாகும். கொலம்பியா நாட்டில் கடத்தி சென்று கொல்லப்பட்ட ஊடகவியலாளர் டயானா நேர்பேயினுடைய மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனநாயகம் மீதும் சுதந்திர சிந்தனைகள் மீதும் நடத்தப்பட்ட துப்பாக்கி வேட்டு தாக்குதல் என்று கொலம்பியா அரசு கூறியிருக்கின்றது.
அதேவேளை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இது மிகவும் தவறான செயல் என்றும் ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்றும் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். கொலம்பியா நாட்டில் தேர்தலில் பங்கேற்பவர்களை சுடுவதும் எதிர்போட்டியாளர்களை இவ்வாறு இல்லாமல் செய்வதும் ஏதோ புதிய விடயம் அல்ல. கரிபியன் நாட்டு பகுதிகளில் இவைகள் சர்வசாதாரணமான நிகழ்வுகளாக இருக்கின்றன. மெக்சிகோவில் கூட இப்படி நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் ஆட்களுக்கு கத்தியால் குத்திய பெண்மணி ஒருவரை போலீசார் சுட்டுக் கொன்றனர். முன்சன் நகரில் நடைபெற்றிருக்கின்றது. 30 வயதுடைய பல்கேரியா நாட்டை சேர்ந்த பெண்மணி இவராகும். இவர் 20 வயது பெண்மணி ஒருவர் 50 வயது ஆண் ஒருவருக்கு கத்தியால் குத்தியிருக்கின்றார். இதற்கு 2 கிழமைகள் முன்னதாக ஹம்பர்க் நகரில் பெண்மணி ஒருவர் 18 பேரை கத்தியால் குத்தியதன் பின்னதாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. காசாவை நோக்கி ஃப்ரீடம் புளோரிலா கோலிசன் என்கின்ற கப்பலில் காலநிலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற சுவீடன் நாட்டினுடைய இளம் பெண்மணி கிரேட்டா துன்பெர்க் தலைமையிலான குழுவினர் புறப்பட்டு கொண்டிருப்பது தெரிந்தது. இவர்களுடைய இந்த கப்பல் நிறைய காசாவில் இருக்கும் பாலஸ்தீனர்களுக்கு உதவி செய்வதற்கான உணவுப் பொருட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. கடந்த 11 வாரங்களாக இஸ்ரேல் காசாவிற்கு செல்லும் உணவுப் பொருட்களை தடுத்து நிற்கின்ற வேளையில் இதை உலகிற்கு அறிய செய்யவும் பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்யவும் இந்த கப்பல் புறப்பட்டு கொண்டிருக்கின்றது. கிரேட்டா துன்பியாவும் அவரோடு சேர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் காசாவில் கால் பதிக்க முடியாது என்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் சற்று முன்னர் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இவர்கள் உள்ளே நுழைய முடியாது என்றும் கிரேட்டா துன்பெர்க் என்கின்ற இந்த பெண்மணி யூத எதிர்ப்பு கொண்டவர் என்பதும் பக்கச்சார்புடைய இவருக்கு இங்கு கால் பதிக்க அனுமதி இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் கடும் விமர்சனங்களை சந்தித்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக செய்யப்படுகின்ற இந்த செயலை இஸ்ரேல் எவ்வாறு தடுக்கப் போகின்றது என்பது கேள்வி. ஆனால் காசாவிற்கு செல்வதற்கு முன்னர் நடுக்கடலில் இவர்கள் தடுக்கப்படலாம் என்றே கருதப்படுகின்றது. இஸ்ரேல் உணவுப் பொருட்களை தானும் தடுத்து சர்வதேச ரீதியாக வருகின்ற உதவிகளையும் தடுத்து நிற்பதானது சர்வதேச அரங்கில் இஸ்ரேலுக்கு மிக பெரும் அவப்பேரை தேடித்தரும் செயலாக இருக்கின்றது. கிரேட்டா துன்பியாவினுடைய இந்த பயணமானது காலநிலைக்காக போராடிய அவருடைய பயணத்தை விட மிக முக்கியமான ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.